ரொம்ப டேஸ்டான பட் ரொம்ப சிம்பிளான ஒரு மசால் தோசை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருக்குமே நம்ம கையால் செஞ்சு சாப்பிட்றத விட நம்ம அம்மா நமக்கு செஞ்சு கொடுத்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக சாப்பிடுவோம். ஸோ இன்றைக்கி அப்படிப்பட்ட ஒரு மசால் தோசை தான் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இது எங்கள் பாட்டியோட ரெசிபி, எங்கள் அம்மா எனக்காக செஞ்சு கொடுத்தது. ஸோ அதை நம்ம வந்து இன்றைக்கி ஃபுல்லாக ஒரு விலாகாகவே பார்க்க போகிறோம், ஃபுல் வீடியோவாக. அம்மா மசால் தோசைக்கு எல்லா தேவையான எல்லா பொருளுமே ரெடியாக எடுத்து வச்சுக்கிட்டாங்க. ஒரு கடாய் வச்சுட்டு கடாயில் கொஞ்சமாக கடலெண்ணெய் விட்டு எண்ணெய் சூடானதும் சோம்பு போட்டு தாளிச்சிடுறாங்க. ஸோ இது கூட இஞ்சி பூண்டையும் தட்டி சேர்க்கணும், பேஸ்ட்டாக போட்டுறாதீங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வேண்டாம். தட்டி சேர்க்கும் போது தான் அதோட ஸ்மெல் சூப்பராக இருக்கும். இப்போ இதை நல்லா லைட்டாக ரோஸ்ட் பண்ணிவிட்டு இது கூட கட் பண்ணி வச்ச கருவேப்பிலை மல்லியும் சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக ஒரு கையளவுக்கு. இப்போ இது நல்லா ஃப்ரை ஆனதும் இது கூட நிறைய சின்ன வெங்காயமும் ஒரு 2லேருந்து 3 பெரிய வெங்காயமும் நல்லா கட் பண்ணி நிறைய வெங்காயம் போட்டு நல்லா வதக்கணும். அப்போ தான் வந்து டேஸ்ட் அதிகமாக இருக்கும். பார்த்திங்கன்னா ஒரு குட்டி பிளேட் ஃபுல்லாக வெங்காயம் போட்டு அம்மா வதக்கியிருக்காங்க. நல்லா வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வரணும், அந்த மாதிரி மேலோட்டமாக குத்தி விடாமல் நிதானமாக வதக்கி எடுக்கணும். இப்போ இந்த வெங்காயம் வதங்கினதும் இது கூட 3 தக்காளியை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கிட்டு இது கூட கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துட்டு கொஞ்சம் கிளறி விட்டுறலாம். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துட்டு அதையும் நல்லா கிளறி விட்டுறலாம். இதை நல்லா இந்த மாதிரி அந்த தக்காளியை நல்லா குத்தி விட்டு மேஷ் பண்ணி இது வந்து நல்லா தக்காளி ஃபுல் அண்ட் ஃபுல் மசிஞ்சு வந்துடும். இப்போ இதில் வேணுங்கிற அளவு கொஞ்சமாக தண்ணி விட்டு அதை நல்லா வேக விட்டுற எடுத்துடலாம். இப்போ இது நல்லா வெந்து வரும்போது இது கூட ஒரு ஸ்பூன் கடலை மாவை இந்த மாதிரி ரொம்ப தண்ணியாக இல்லாமல் ரொம்ப கெட்டியாக இல்லாமல் அம்மா கையிலே பதமாக கரைச்சி இதில் ஊற்றிட்டு அப்படியே நல்லா கலந்து விட்டுறலாம். ஒரு 5 நிமிஷத்தில் இது அப்படியே வெந்து சுருண்டு சூப்பராக வந்துடும். இந்த ஸ்டேஜில் நமக்கு மசாலா நல்லா வந்துடும். நல்லா சிம்மில் வச்சே பண்ணும்போது மசாலா வந்து அடி பிடிக்காது.
பார்க்கவே பார்த்தீங்களா நல்லா சூப்பராக இருக்கும், நல்லா திக்காக. இது அப்படியே தோசையில் போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது அம்மா கையால் சமைச்சது இல்லையா, கேட்கவே வேணாம். நல்லா சூப்பராக கல் சூடானதும் நல்லா பெரிய தோசையாக ஒரு தோசை நல்லா வாத்துட்டு அதுக்கு மேலே நம்ம செஞ்சு வச்ச இந்த மசாலாவை போட்டு பரட்டி சாப்பிடும்போது அவ்வளோ ருசியாக இருக்கும். அது அம்மா கையில் செஞ்சதுன்னா கேட்கவே வேணாம், ருசி தனி ருசி தான். ஸோ நீங்களாம் உங்கள் அம்மா கையால் என்ன சாப்பிட்டு அதில் உங்களுக்கு என்ன ஃபேவரெட் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் அம்மா சமைக்கிற எல்லாமே எனக்கு ஃபேவரெட் தான். ஸோ உங்களுக்கு என்ன ஃபேவரெட் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது கூட கார சட்னியோ தேங்காய் சட்னியோ வரமிளகா போட்ட தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அம்மா அதுதான் இன்றைக்கி எனக்கு செஞ்சு கொடுத்தாங்க. ஸோ அதை சூப்பராக சாப்பிட்டு இன்றைக்கி டே நல்லா என்ஜாய் பண்ணியாச்சு. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா